இன்றைக்கு எல்லாரும் நிறைய கேள்வி பண்ணிட்டு இருக்கா சனாதன தர்மத்தில். பித்திருக்களுக்கு நம்ம படைக்கக்கூடிய பிண்டங்களும் அந்த எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்ணுறதெல்லாம் எப்படி அவ அவளுக்கு போய் சேரும், அவள் தான் அடுத்த ஜென்மம் எடுத்திருப்பாளே, இது எப்படி அவளுக்கு போகும் அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி பண்ணிட்டு இருக்கா. நம்முடைய சாஸ்திரங்களில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நிறைய பேர் வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் படிக்காதவா தப்பு தப்பாக பேசின்னு இருக்கா. ஆனால் இது பாருங்கள், நமக்கு எல்லாருக்குமே எல்லாருமே நம்ம பரமாத்மாட்டேருந்து வந்தது. பரமாத்மாட்டேருந்து வரும்பொழுது வந்தது தான் இந்த ஜீவாத்மா. அப்போ அந்த பரமாத்மாட்டேருந்து வரும்பொழுது எல்லாருக்குமே ஒரு ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம்னு ரெண்டு சரீரம் உண்டு. அந்த ஸ்தூல சரீரம் தான் இப்போ நாம் இருக்கக்கூடிய உடம்பு. சூட்சும சரீரம்னு எல்லாருக்கும் இந்த கட்டவரல் உயரத்துக்கு ஒரு சரீரம் எல்லாருக்குமே உண்டு. இது வந்து பிரபஞ்சத்தில் இருக்குது, எல்லாருக்குமே, எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது, பிரபஞ்சத்தில் இருக்குது. இது கட்டவரல் உயரத்துக்கு இருக்கும். இப்போ வந்து இந்த சூட்சும சரீரத்திலேருந்து இந்த உயிர் பிரிஞ்ச உடனே நேரம் சூட்சும சரீரத்துக்கு போய் அந்த சூட்சும சரீரத்துலேருந்து பிதுர்லோகம் போய் அப்புறம் அவளுக்கு அந்த யமதர்மராஜனால அடுத்த ஜென்மா எடுத்து அடுத்த ஜென்மாவாக பிறக்கும். பிறக்கும்போது அப்போது ஒரு ஸ்தூல சரீரத்தை எடுத்துக்கும். இப்போ வந்து பார்த்தா நம்ம கொடுக்கக்கூடிய பிண்ட பிரதானங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று பிண்டம் கொடுப்போம், இன்னொன்று எள்ளுனால தர்ப்பணம் பண்ணுவோம். இந்த எள்ளுங்கிறது மகாவிஷ்ணுன்ட்டேருந்து வேர்வையிலேருந்து வந்தது தான், ரத்தத்துலேருந்து வந்தது தான் எள்ளு. இந்த நெல் இருக்கு இல்லையா, இது வந்து ருத்ரன். இந்த சரீரத்துக்கு அதிபதி யாருன்னா ருத்ரன். இந்த ஆத்மாவுக்கு அதிபதி யாருன்னா மகாவிஷ்ணு. அப்போ அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு வந்து எள்ளால் பண்ணணும். அப்போ அந்த எள்ளுனால் பண்ணும்போது அந்த ஆத்மாவுக்கு அதுக்கு விமோசனத்தை கொடுக்கும், பித்திருக்களுக்கு விமோசனத்தை கொடுக்கும். அப்போ அந்த எள்ளுனால் தர்ப்பணம் பண்ணும்போது அது வந்து நேராக அந்த பித்திருக்களுடைய ஆத்மாவுக்கு ஸ்தூல சூட்சும சரீரத்துக்கு போய் சூட்சும சரீரத்துலேருந்து அடுத்த ஜென்மால பிறந்த அந்த ஸ்தூல சரீரத்துக்கு போய் அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்தும். இது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த சாதத்தினால் பிண்டம் போடுறோம் இல்லையா, இந்த பிண்டம் வந்து அந்த ஸ்தூல சரீரம் சூட்சும சரீரம் இருக்கு இல்லையா, அந்த சூட்சும சரீரத்துக்கு போய் சேரும். அப்போ அந்த சூட்சும சரீரம் வந்து அதுக்கு உணவு கொடுக்கறது தான் இந்த பிண்ட பிரதானம். இந்த பிண்ட பிரதானம் கொடுத்தா தான் அந்த சூட்சும சரீரம் திருப்தி அடையும், அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்போ அது வந்து நம்ம அந்த பித்திருக்களுடைய சாபங்களும் கோபங்களும் நமக்கு வராது. அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய உணவு சூட்சும சரீரத்துக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் அவள் அந்த அந்த ஆத்மா அந்த பித்திருக்கள் அடுத்த ஜென்மம் எடுத்திருந்தாலும் அந்தனுடைய ஸ்தூல சரீரத்துக்கும் அந்த உணவு அவள் அப்போ என்ன சாப்பிட்றாலோ அந்த உணவாக மாறி அதில் போய் சேர்ந்து அவளுக்கு போயிடும். இவ்வாறு எள்ளுனால் பண்ணுறது ஆத்மாவுக்கும், ப பிண்டத்தினால் அன்னத்தினால் பண்ணுறது அவளுக்கு உணவாகவும் போய் சேர்றது. இதனால தான் அந்த காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, அதில் எள்ளு கலந்து வைக்கிறது. எள்ளு ஆத்மாவுக்கும் அந்த சாதம் சரீரத்துக்கும், சூட்சும சரீரத்துக்கும்.